அன்பான நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும். ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி வரை, ஆடி மாதம் 19ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 25ஆம் தேதி வரை இந்த நாட்கள், இந்த வாரம் நமக்கு எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைகிறது. யார் யாருக்கு எப்படி எப்படி சந்தோஷத்தை கொடுக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாரத்தில் விசேஷங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி, ஆடி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை வளர்பிறை பிரதோஷம். வளர்பிறை பிரதோஷத்தில் நம்ம ஏதாவது ஒரு பிரார்த்தனையை சிவபெருமான்கிட்ட வைக்கும்போது அந்த பிரார்த்தனை அதி சீக்கிரமாக நிறைவேறும். அதுவும் பார்த்தீங்கன்னா நந்தியுடைய காதுல நாம் சொல்லணும், நந்தி பகவான்கிட்ட காதுல சொல்லணும், நந்திகேஸ்வரரை வழிபாடு பண்ணணும். நந்தி தான் ரொம்ப முக்கியம் அன்றைய நாளில். நந்திக்கிட்ட நீங்கள் சொல்லக்கூடிய காரியம் முந்தி நமக்கு நடக்கும், முந்தினா சீக்கிரமாக நடக்கும். அடுத்த விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம், பௌர்ணமி, திருவோண விரதம் ஒரே நாளில் வருது. அதாவது ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி, ஆடி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். ரொம்ப விசேஷமானது, ரொம்ப முக்கியமானது. பெண்கள் அவசியம் இந்த விரதத்தை மேற்கொண்டு இதுவரைக்கான பழக்கமாக, ஒரு வீட்டில் ஒரு பழக்கம் இருக்கும், அந்த பழக்கத்தை மீறி எதுவும் செய்ய வேண்டாம். பழக்கம் இல்லாதவங்க அந்த விஷயத்தை தெரிஞ்சுண்டு கரெக்டாக அந்த வரலட்சுமி விரதத்தை செய்யுங்க. அன்று பௌர்ணமி அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க, குத்துவிளக்கு பூஜை பண்ணுங்க, ரொம்ப விசேஷம், சிறப்பாக இருப்பீங்க. திருவோண விரதம், அந்த விரதம் திருவோண விரதம் அப்படிங்கிறதுனால அன்றைய தினத்தில் ஏதாவது ஒரு சபதமாக ஒரு விஷயத்தை நினச்சி விரதம் இருங்க. எனக்கு இது நடந்தே தீரணும் பகவானே அப்படின்னு. அந்த பெருமாள் நிச்சயமாக திருவோண விரதத்தில் விரதம் இருப்பவங்களுக்கு கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி ஆடி 24 சனிக்கிழமை ஆவணி அவிட்டம். ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி 25 காயத்ரி ஜபம். நம்ம லைஃப்பில் எது செய்கிறோமோ இல்லையோ காயத்ரி ஜபம் பண்ணணும்.
ஆமாம், நித்திய கடமைகளை செய்யுங்க. நல்ல விசேஷங்கள், நிச்சயமாக நல்ல தேஜஸ் கிடைக்கும். சுவாமி நம்ம பக்கம் முழுமையாக இருப்பார். வாழ்த்துக்கள். இந்த வார ராசி பலனுக்குள்ள போகிறோம். இந்த வாரத்தில் சந்திராஷ்டமத்தை பற்றி பேசிடுவோம். ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஆடி மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை பரணி நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆகஸ்ட் 5 ஆடி 20 செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆகஸ்ட் 6 ஆடி 21 புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரம் மிருகசிருஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆகஸ்ட் 7 ஆடி 22 வியாழக்கிழமை மிருகசிருஷ நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி ஆடி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி ஆடி 24 சனிக்கிழமை அவிட்ட பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புனர்பூசம் பூசம். ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஆடி மாதம் 25 ஞாயிற்றுக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம் சந்திராஷ்டமம். ஆக இந்த சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை, பரணி, ரோகிணி, மிருகசிருஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தில் கவனமாக இருத்தல் அவசியம். தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். சில விஷயங்களில் ஒதுங்கி இருப்பது நல்லது, விலகி இருப்பது நல்லது. விருப்பங்களே இருந்தாலும் விருப்பப்படாத மாதிரி காட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். நல்லது நடக்கும். இந்த வாரத்தில் நாம் ரொம்ப விசேஷமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, ஒரு குடும்பத்தில் ஒத்துமை ரொம்ப முக்கியம். குடும்ப ஒத்துமை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். இன்னைக்கு குடும்பத்தில் நிறைய குடும்பங்களில் ஒத்துமையே இல்லாமல் இருக்கு. நான் நிறைய பேரை பார்க்குறோம், எல்லாம் சண்டை தான், ஈகோ ப்ராப்ளம். இந்த ஒரு குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? ஒரு மூணே விஷயத்தை செஞ்சால் போதும். கோபம் இல்லாத ஒரு குடும்பத்தை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். கோபம் ரொம்ப வரதான் செய்யும். இந்த கோபத்தை கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. ஆனால் கோபத்துக்கு இருக்கிற ஒரே ஒரு பலம் என்ன தெரியுமா? எவ்வளோக்கு எவ்வளோ கோவப்படுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டால் குடும்ப பிரச்சனைகள் உடனே காலியாயிடும். எவ்வளோ வேணாலும் கோவப்படுங்க, தப்பே கிடையாது. ஆனால் மன்னிப்பு கேட்கறதுக்கு ரொம்ப தயாராக இருங்க. ஒரு மனுஷன் வீட்டுக்குள்ள மன்னிப்பு கேட்டுட்டான்னா, குடும்பத்துக்குள்ள மன்னிப்பு கேட்டுட்டான்னா, குடும்பத்துக்குள்ள தலை வணங்கி இருந்துட்டான்னா வெளியில தலை நிமிர்ந்து நடக்கலாம். இந்த நிலப்படின்னு ஒன்று வச்சிருப்பாங்க வீட்டில், எல்லா வீட்லையும் நிலப்படி இருக்கும். எதுவுமே இந்த தலைவாசலை தாண்டி ஒரு பிரச்சனை வெளியில போகக்கூடாதான். அடி தட்டி சண்டை எது வேணாலும் வரலாம், வெட்டு குத்து வரைக்கும் போகும், வீட்டுக்குள்ளே தான் நடக்கணும், வெளியில போகக்கூடாது. வெளியில தெரிஞ்சிருச்சுன்னா 4 பேர் பஞ்சாயத்துக்கு வருவாங்க. பஞ்சாயத்துக்கு வந்தாங்கன்னா நம்மளுடைய தலை குனிந்து வாழணும். என்றைக்குமே வாழ்க்கையில் ஒரு வீட்டில் ஒரு ஆண் மகனுக்கு ஆண்மகனாக இருக்கட்டும் பெண் மகளாக இருக்கட்டும், வெளியில் போகும்போது கௌரவத்தோடு இருக்கணும் இல்லையா? இந்த கௌரவம் போயிடுச்சுன்னா எல்லாமே போயிடும். அப்புறமா வந்து என்ன வாழ்ந்தா என்ன? அதனால தான் சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ளே பொண்டாட்டி புருஷனை திட்டுறாங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கணும். பொண்டாட்டி புருஷனை திட்டுறான்னா தப்பே கிடையாது. அப்படின்னா வெளியில் யாரும் நம்மளை திட்ட மாட்டாங்கன்னு அர்த்தம். அம்மா பிள்ளைங்களை திட்டுறாங்கன்னா வெளியில் அசிங்கப்பட மாட்டோம்னு அர்த்தம். வெளியில் யாரும் திட்டக்கூடாதுங்கிறதுக்காக அம்மா திட்டுவாங்க. அப்பா கண்டிக்கிறாரு, புருஷன் பொண்டாட்டியை கண்டிக்கிறாங்க அப்படின்னா வெளியில் யாரும் நம்மளை கண்டிக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அதனால தான் சொல்லுவாங்க, அவமானம், கஷ்டம், நஷ்டம் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். அப்போ தான் என்ன ஆகும்னா வெளியில் தலை நிமிர்ந்து நடக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், தற்பெருமையோடு நடக்கலாம். இது மாதிரி நான் இருக்கேன்டா வாழ்க்கையில் அப்படின்னு. ஆனால் யாரெல்லாம் வீட்டில் நம்மளை யாரும் திட்டக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ வெளியில் திட்டு வாங்குவாங்க. ரொம்ப சிம்பிள், இவ்வளோதான். ஒரு அப்பா அம்மா திட்டக்கூடாதுன்னு ஒரு பையனோ பொண்ணோ நினச்சாங்கன்னா ஊரே காரி துப்புற மாதிரி தான் நடந்துக்கிற மாதிரி இருக்கும். அதே ஒரு புருஷன் பொண்டாட்டி திட்டக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா வெளியில் கண்டிப்பாக அவமானத்தை சந்திப்பான். ஒரு பொண்டாட்டி புருஷன் திட்டக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா அதே பொண்டாட்டி வெளியில் பார்த்தீங்கன்னா சிரமத்தை சந்திப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும்? நம்மளை தட்டி கேட்குறவங்க வீட்டுக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் அதுக்கு நம்ம தலை குனியணும். வீட்டுக்குள்ளே தலை குனிஞ்சா வெளியில் தலை நிமிரலாம். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைன்னா இதுதான் இருக்கணும். இன்றைக்கி எல்லா பிள்ளைகளையும் ரொம்ப செல்லமாக வளர்த்துடுறோம். அதனால் வீட்டில் திட்டவும் முடியல, வெளியில் போய் அந்த பிள்ளைகளால் உலகத்தை கையாளவும் முடியல. அதனால தான் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இன்றைக்கி நிறைய கோர்ட்டு கேஸ் எல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, விவாகரத்தெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எவ்வளோ கோபம் வருதோ அந்த கோபத்தை சாந்தப்படுத்துவதற்கான வேல்யூவே தெரியல. யாருமே அதை பற்றி முயற்சியே எடுக்க மாட்டாங்க. கோபம் குறையணும்னா ரெண்டே விஷயந்தான். ஒன்று, மன்னிப்பு கேட்டே ஆகணும், அப்போ தான் கோபம் குறையும். தப்பு பண்ணுறோம் தப்பு பண்ணலைங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க தான் தப்பு பண்ணாங்க, நான் தப்பே பண்ணலை, அவங்க என்ன பேசுனாங்கன்னு கேளுங்க, நான் என்ன பேசுனேன்னு தெரியுமா, அதெல்லாம் பேச்சுக்கே இடம் கிடையாது. நான் என்ன பேசினாலும் மன்னிச்சிரு, முடிஞ்சு போச்சு. மன்னிச்சிரு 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 மன்னிச்சிரு. நீங்கள் 100 தடவை கேளுங்க, தப்பே கிடையாது, மன்னிப்பு கிடச்சிரும். மன்னிப்பு கிடச்சிருச்சுன்னா அந்த கோபம் ஒரு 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 சன பொழுதுல போயிடும், ஒரு வினாடியில் போயிடும், வினாடியை விட கம்மியாக போயிடும். அதுதான் புருஷன் பொண்டாட்டி, அதுதான் குடும்பம். அப்போ குடும்பத்துக்குள்ளே இந்த மன்னிப்பு கேட்குறத எண்ணம் வரணும். இவகிட்ட நான் யார் மன்னிப்பு கேட்கறதுக்கு, அவங்ககிட்ட நான் என்ன மன்னிப்பு கேட்கறதுக்கு? அது சில வீட்டிலலாம் பாருங்கள், புருஷனுக்கு கோபம் வந்ததுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, ஆமாம் இங்கே போயிடுவாங்க. அது மாதிரிலாம் போகக்கூடாது. இது ரொம்ப போதை, அது அந்த போதைக்கு அடிமையாகவே ஆகக்கூடாது. கோபத்தில் சில பேர் அது மாதிரி செய்கிறீங்க, அது ரொம்ப வருத்தத்தக்க ஒரு விஷயம்.
அதனால நம்மளுடைய மானம் மரியாதை எல்லாமே இழக்கிறோம். சரி, கோபம் வருதுன்னா என்ன பண்ணலாம்? நல்லா சோத்தை போட்டு தின்னுங்க வீட்லேயே, இல்லை ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிடுங்க. ஒரு கோபம் வந்ததுன்னா உண்மையிலே சாப்பிட்டு பாருங்களேன், கோபம் சுத்தமாக போயிடும். இது ஒரு பெரிய மருந்து. வீட்டில் இருக்கிற என்ன சாப்பாடு இருக்கோ போட்டு சாப்பிடுங்க. கோபத்துக்கு சாப்பாடு தான் சரியான மருந்து. செஞ்சு பாருங்க, கோபமே இருக்காது. அப்படியே கோவப்பட வேண்டிய கட்டாயம் வருது, யார் திட்டுறா, திட்டுமா திட்டுங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. திட்டுறதை கேட்டு வாங்கி பாருங்க, திட்டுறதை நிப்பாட்டிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவுகள் இருக்கணும். இன்னிலிருந்து இந்த பதிவு கேட்குறவர்களுக்கு முக்கியமான கருத்து என்னன்னா, வீட்டுக்குள்ளே என்ன பிரச்சனை, என்ன அவமானம், என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அது வீட்டோடு இருக்கணும், வாசலை தாண்டக்கூடாது. வீட்டுக்குள்ளே நடக்கிறது வாசலில் தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கான ஒரு நல்ல வழியை காட்டுமே தவிர, நான் புருஷன்கிட்ட திட்டு வாங்கக்கூடாது, பொண்டாட்டிகிட்ட திட்டு வாங்கக்கூடாது, அப்பா அம்மாட்ட திட்டு வாங்கக்கூடாது, என்னை எங்கள் அப்பா அம்மா திட்டிட்டாங்க பாரு, எங்கள் அப்பா அம்மா என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, என் பொண்டாட்டி என்னை அசிங்கப்படுத்திட்டா, புருஷன் என்னை அசிங்கப்படுத்திட்டான், இப்படிலாம் நம்ம பேசிக்கிட்டு புறம் சொல்லிக்கிட்டு இதை ஒரு ஃபோன் அடித்து மற்ற குடும்பத்தில் போய் பேசி, நம்ம குடும்பத்தை போய் அவங்க குடும்பத்தில் போய் அடகு வச்சு அவங்க குடும்பத்தில் அதை விட 1000 பிரச்சனை உட்காந்துருக்கும். அவன்லாம் வெளியில் சொல்ல மாட்டான், ஆனால் நம்ம அதை சொல்லிவிடுவோம். நம்ம தான் நம்ம குடும்பத்தை முதல்ல டாரு போட்டு கிழிச்சிருவோம். அது மாதிரிலாம் எதுவும் செய்யாமல் குடும்ப ஒத்துமையை கண்டிப்பாக பாதுகாக்கணும். நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே தலைவன் தலைவி சிறப்பாக இருக்கணும். இன்றைக்கெல்லாம் திரைப்படம் வருது, ஓடுது, தலைவன் தலைவின்னு எல்லாரும் போய் பார்க்குறாங்க. அந்த மெசேஜ் அதில் இந்த படத்தில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். தலைவன் தலைவி படத்தில் போய் பார்க்குறோம், மெசேஜ் என்ன இருக்குது? சண்டை போட்டாலும் சேர்ந்துடுறாங்க, டைவர்ஸே ஆனாலும் கடைசியில் சேர்ந்துடுறாங்க. ஏன்னா அந்த பாசம் விடாது. ஒரிஜினல் பாசம் வச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நான் இல்லாமல் அவன் வாழ முடியாது, அவன் இல்லாமல் நான் வாழ முடியாதுன்னு. அழுகையான சில விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் ஆனந்தத்தை ஏற்படுத்தும். தன்னை மீறி கண்ணு கலங்கணும் வாழ்க்கையில். அது வந்து புருஷன் பொண்டாட்டி உறவுல மட்டும்தான் நடக்கும். என்னதான் நம்ம பேசிட்டாலும் பேசிட்டோமேன்னு ஃபீல் ஆகும். அதனால் வாழ்க்கையில் எல்லாருமே குடும்ப சந்தோஷத்தை நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி, வருங்காலத்தில் குடும்பத்தில் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு வீட்டுக்குள்ளேயே எல்லா பிரச்சனையும் முடிச்சுப்போம், வெளியில் காட்டிக்க வேணாம். அதனால் வீட்டுக்குள்ளே யாருக்கும் ஈகோவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார ராசி பலனுக்குள்ளே போவோம். இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக நம்ம ஒன்றே ஒன்று செஞ்சால் போதும், விட்டு கொடுப்போம், கோபத்தை குறைச்சிப்போம், அப்படியே கோபம் வந்தால் மன்னிப்பு கேட்போம். வாழ்த்துக்கள். மேஷ ராசி. மேஷத்திற்கு இந்த வாரம் உயர்ந்த நோக்கங்கள் ஏற்படக்கூடிய நேரம். நிறைய உயர்ந்த நோக்கங்கள் ஏற்படும். தன்னை பற்றி வளர்த்துக்கிறதுக்கான ஆசைகள் வரும். சமுதாயத்தில், சமூகத்தில், குடும்பத்தில் தனக்கு ஒரு பொறுப்பு வந்து உணர்ந்து எப்படியெல்லாம் நாம் இருக்கணும் அப்படின்னு எண்ணத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல வழி. உயர்ந்த நோக்கங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகள் நடக்கும்.
காசு பணம் புரளும். எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் கை கொடுக்கும். சௌகரியங்கள் மேலோங்கும். நம்ம மனசுல ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய வாரம். முக்கியமா இந்த வாரத்துல சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. நிறைய சாப்பாடு கிடைக்கும். புது விருந்துகள்லாம் நம்ம சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள். வெளியூர் பயணங்கள்ல நிறைய ஃபுட்டு, புது புது ஃபுட்டெல்லாம் சாப்பிட போறீங்க. மேஷராசிக்காரங்க வீட்டிலேயே சில ஃபுட்டெல்லாம் அப்படி சமைச்சு சாப்பிடணுங்கிற எண்ணம் வந்து அந்த ஃபுட்டு மேலே, அதுவும் நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெடுபிடி தான். ஏன்னா வரலட்சுமி விரதம்லாம் வருது, கொஞ்சம் கெடுபிடி தான். இருந்தாலும் அந்த நேரத்தை பார்த்து பயன்படுத்திப்பீங்க. வியாழக்கிழமை ஒன்றும் இல்லைல்ல, அன்றைக்கி சாப்பிட்ருவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. சனிக்கிழமை ஒன்றும் இல்லைன்னு அன்றைக்கி சாப்பிட்ருவோம் வா அப்படின்னு முடிவுக்கு வந்துடுவீங்க. ஸோ அதனால் இந்த வாரத்தில் வெஜ் அண்ட் நான்வெஜ் எதுவாக இருந்தாலும் யாரும் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, சாப்பிட்ற பிரியர்களுக்கு நல்ல யோகம். மனசார திருப்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் உயர்ந்த நோக்கங்கள் வெளிப்படும். அதனால உங்கள் வளர்ச்சி மேலோங்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக உங்க சிந்தனை மேலோங்கி வெற்றி பெறுவீர்கள். நல்லது நடக்கும். ரிஷபராசி, உங்க புலமையை, உங்க பிரில்லியன்ட் தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய வாரம். எனக்குள்ள இப்படி ஒரு பிரில்லியன்ட் இருக்கான் ஐயா, என் உடம்புக்குள்ள என் மனசுக்குள்ளேயும் ஒரு பிரில்லியன்ட் இருக்கிறான். என்னை சாதாரணமாக எடை போட்டீங்கல்ல, இந்த சாதாரணமாக எடை போட்டவங்களுக்கெல்லாம் இப்போ கரெக்டாக ரிப்ளை பண்ணக்கூடிய டைம், நேரத்துக்கு பதில் கொடுக்கக்கூடிய நேரம். ஒரு பதிலையே இவ்வளோ நாள் எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் சரியாக கொடுக்க போறீங்க. உங்க மேல ஒரு தப்பான அபிப்பிராயம் இருந்ததுன்னா அதெல்லாம் மாறிடும். அவப்பெயர்கள் கெட்ட பெயர்கள்லாம் நீங்கிடும். ரிஷபராசிக்கு நல்ல வாய்ப்புகள் வீடு தேடி வரும். போஸ்ட்ல வரும், இமெயிலில் வரும், ஜிமெயிலில் வரும். உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகளை இந்த உலகம் கொடுக்க போகுது. எதிர்பார்க்கிற செய்திகள், பிரகாசமான வாய்ப்புகள் ஏற்படும். மனுஷனுக்கு பிடிச்ச மனசு, சார் ரொம்ப நாள் இந்த அன்புக்கு தான் சார் நான் ஏங்கினேன் அப்படின்வாங்க. அந்த அன்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரம். ஒரு பிரில்லியண்ட்டாக நீங்கள் நிரூபித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. சில பேருக்கு பணங்காசு உயரும், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். தடங்களாக இருந்தவங்க, தடையாக இருந்தவங்க விலகுவாங்க. ஸோ இந்த வாரம் திருப்திகரமான வாரம், சிறப்பான வாரம். ரிஷபராசிக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. மிதுன ராசி, மிதுனத்துக்கு மன திருப்தி வாரம். ஒரு பெரிய சந்தோஷத்தை, ஒரு பெரிய விஷயத்தை செஞ்சு முடிச்ச மாதிரி திருப்தி கிடைக்கும். இந்த வாரத்தில் பாருங்க, சின்ன சின்ன மூமெண்ட் எல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு சின்னதாக பர்ச்சேசிங் பண்ணால் கூட மனசு சந்தோஷமாகும். ஏதோ ஹாப்பியாக நம்ம இந்த வாரத்தை வந்து மிகப்பெரிய ஹாப்பியாக கொண்டு போவோம். ரொம்ப தூரம் வாக்கிங் போக வேண்டிய கட்டாயங்கள்லாம் ஏற்படும். தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா பஜாரில் அலைய வேண்டிய கட்டாயங்கள்லாம் ஏற்படும். ஆனால் அது வளைஞ்சு ஒரு பொருளை வாங்கணும்னு ஒரு நிம்மதி இருக்கும் பாருங்க, அதுதான் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கிற பெரிய கிஃப்ட்டு.
காலையிலேருந்து யாரோ விருந்தாடி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்காக ஒர்க் பண்ணி பயங்கரமாக ஹெல்ப் தான் ஆகும். ஆனால் கடைசியில் அந்த விருந்தாடி பாராட்டுவாங்க பாருங்கள், அங்கே தான் ஒரு கிஃப்ட்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் எதுவுமே கொஞ்சம் சிரமப்படணும். ஆனால் மன அமைதி கிடைக்கும், திருப்தி கிடைக்கும். ரொம்ப ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை செஞ்சு முடித்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதே மாதிரி தூர தேசத்தில் உள்ளவர்களால் நமக்கு நன்மைகள் விளங்கும். தூரத்தில் இருக்கிறவங்க ஏதாவது நல்ல தகவலை நமக்கு கொடுப்பாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு நீ குட், உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இந்த பாராட்டுக்கு இயங்குறவர்களுக்கெல்லாம் நல்ல வாரம், ஒரு நல்ல தீனி. உங்களுடைய நல்ல அணுகுமுறைகள் மற்றவங்களை பாராட்ட வைக்கும். மிதுன ராசிக்கு இந்த வாரம் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, நாராயண மந்திரம் சொல்லுங்க, நல்லது நடக்கும். கடகராசி, கடகராசிக்கு கோபம் குறையக்கூடிய வாரம், வியூகங்கள் வகுக்கக்கூடிய வாரம், மனப்பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் எதிர்காலத்தில் ஒரு சந்தோஷமான பார்ட்டியில் எப்படி சந்திக்கலாம், சந்தோஷமான ஒரு விஷயத்தை எப்படி பங்கெடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி வெளிப்படையாக பேசக்கூடிய வாரம். சில அன்புகளை வெளிப்படையாக பேசக்கூடிய வாரம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய உணவு பதார்த்தங்களை சாப்பிட்றதுக்கு ஆசை வரும். டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டெல்லாம் வீட்டில் செய்கிறது, இல்லை வெளியில் போய் டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டை ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, இதெல்லாம் இந்த வாரத்தில் சிறப்பாக நடக்கும். சில பேருக்கு கேஷை பற்றி கவலையே இருக்காது. ஏதோ ரூபத்தில் யாரோ ஒருத்தவங்க கேஷை கொடுத்துன்னே இருப்பாங்க. இல்லை டெபிட் கார்டு இன்றைக்கி இருக்குது, கிரெடிட் கார்டு கிழிக்க வேண்டிய கட்டாயம்லாம் ஏற்படும். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் இது ஒன்றும் எண்டு இல்லை, மாதம் ஆரம்பம் தான் நடக்குது இல்லையா, 4ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி. அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கிழிச்சா கூட அடுத்த மாதம் செப்டம்பரில் தான் இல்லை அக்டோபரில் தான் கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் திருப்தியாக கிழிக்கிற மாதிரிலாம் வரும். அதனால் கடகராசிக்கு ரொம்ப சிறப்பான வாரம். செலவு கொஞ்சம் அதிகரிக்கும், சந்தோஷங்கள் மேலோங்கும், திருப்திகரமாக இருக்கும். பராசக்தி வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. சிம்மராசி, உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழும்பும், அதுல பதிலும் கிடைக்கும். அதே மாதிரி யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய வாரம். என்னை பொறுத்தவரை இது ஒரு எழுச்சி வாரம்னு சொல்லலாம். இந்த சிங்கம் தூங்கிட்டு இருந்ததுன்னு நினச்சியா, இந்த சிங்கம் முழிச்சுக்கிட்டுடா, இந்த சிங்கத்தை நீ சிங்கமாக பார்க்கல, நீ ஏதோ தப்பாக கணக்கு போட்டுட்ட அப்படின்னு அந்த சிங்கத்தை பற்றி தெரிஞ்சிக்கிறதுக்கு, உங்களை பற்றி தெரிஞ்சிக்கிறதுக்கான நல்ல வாரம் மற்றவர்களுக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் தயார் செய்யக்கூடிய வாரம். எதுவாக இருந்தாலும் பார்த்துப்போம், ஒரு விஷயத்தை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு திடீர் பதில்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்கும். இந்த பதிலை நான் சொல்லுவேன், நானே எதிர்பார்க்கலன்னு உங்களை நீங்கள் பேசி முயற்சி பண்ணுவீங்க. அதனால் நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த சிம்மராசிக்கு இப்போதைக்கு உருவாகுது. சிம்மராசிக்காரர்கள் தொழிலில் வளம் பெறக்கூடிய நேரம், உடல் நலங்களில் முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் சரியான வியூகம் வகுத்து, ஒரு வியூக சக்கரத்தை வகுத்து அதில் சிறப்பாக செயல்பட போறீங்க. நல்லா இருப்பீங்க. இந்த வாரத்தில் நிறைய மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களை பாராட்டுவாங்க. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து குலதெய்வம் கோயில், இஷ்ட தெய்வ கோயில்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும்.
இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செல்லுங்க. சிம்மத்துக்கு சிறப்பு உண்டாகும். கன்னிராசி புதிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. ஏற்றத்தாழ்வு இல்லாத பழகக்கூடிய நபர்களாக என்னைக்குமே இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு இந்த வாரத்துல பக்கத்தில் இருக்க அருகாமையில் இருக்கக்கூடிய சில நண்பர்கள், நல்ல மனிதர்கள் மூலமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இவ்வளோ நாள் இந்த மனுஷனால் இது நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாமல் போச்சே, பரவாயில்ல, இந்த மனுஷன் எனக்கு இந்த அளவுக்கு உதவி பண்ணிருக்கிறாரு, என் மனசில் இருக்கிற கஷ்டத்தை நீக்கிட்டாரு அப்படின்னு பக்கத்தில் உள்ளவங்களை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் சில உதவிகள் கேட்பீங்க, அந்த உதவிகள் கடகடன்னு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராமல் இந்த வாரத்தில் வாகனங்களில் செல்லும் போது கொஞ்சம் கவனமாக போங்க. வாகனங்களில் இந்த பெட்ரோல்லாம் சரியாக நிரப்பிக்கிங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் நிரப்பலை, இல்லை காற்று பிடிக்கல, இல்லை கேஷு நான் டெபிட் வச்சுருக்கிறேன், கையில் வச்சுருக்கிறேன், கார்டு வச்சுருக்கிறேன், ஆனால் கையில் வச்சில்ல அப்படிங்கிற சூழ்நிலைகள் கொஞ்சம் மறதி இது ஏற்பட வாய்ப்பு இருக்குது கன்னிராசி. அதனால் அந்த மறதி விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. 1க்கு 2 பேர்கிட்ட சொல்லிட்டு போங்க, நான் இங்கே தான் போகிறேன், இந்த இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு. ஏன்னா திடீர்னு செல்ஃபோன் சுவிட்ச் ஆகிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏதோ கரண்ட் இல்லாதனால சார்ஜ் போடாமல் கூட மறந்துருக்கலாம். திடீர்னு உங்களை காணும் 2 நிமிஷம் பதப்பதப்புகள் ஏற்படும். அதனால தான் சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயத்துக்கு 2 தடவை சொல்லிட்டு போங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த வாரத்தில் மறதி கொஞ்சம் தலை தூக்கும், ஆனால் புதிய வாய்ப்புகள் உங்களை உருவாக்கும். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கி அதில் வெற்றி பெற போறீங்க. இந்த வாரம் உங்களுடைய அதாவது மன ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை இந்த வாரம் உங்களுக்கு கொடுக்கும். ஐயப்ப வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. துளாராசி நட்பு வாரம். நிறைய நட்புகள் கிடைக்கும், அன்பு கிடைக்கும், பாசம் கிடைக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் மீது ஒரு லவ் அதிகமாக கிடைக்கும். ஆனால் நிறைய பேரை புரிஞ்சிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். என்னங்க சாமி, எனக்கு இந்த லைஃபே வேண்டாம், நான் பழைய காலத்தில் ஒரு வாழ்க்கை வாழ்ந்த பாருங்க, அந்த வாழ்க்கை எனக்கு வேணும்னு சில பேர் பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் வாழ்க்கையை விட்டுட்டு எஸ்டர்டே வாழ்க்கையை நம்ம கேட்க ஆரம்பிச்சிடுவோம். ஆமாம் ஆமாம், ஏன்னா எஸ்டர்டே நம்ம லைஃப் நல்லா இருந்திருக்கும். இப்போ சில கமிட்மெண்ட்டில் போய் மாட்டிக்கிட்டு அதனால அதற்காக வாழ வேண்டிய கட்டாயம் துளாராசிக்கு நடக்குது. ஸோ அதனால் இந்த கமிட்மெண்ட்லாம் இப்போ பிடிக்கல. காரணம் என்னன்னா எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக மாட்டேங்கிறதுங்கிறத விட நாம் என்ன செஞ்சாலும் யாரும் நிம்மதி அடைய மாட்டேங்கிறாங்கிறதுல வருத்தம் அடைகிறாங்க துளாராசிக்காரவங்க. அதனால இந்த வாரத்தை பொறுத்தவரை புதிய நட்பு கிடைக்குமா, நான் புதிய அன்பு வேணும், இல்லை பழைய அன்பு எனக்கு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை இந்த துளாராசிக்கு இப்போ ஏற்படும். சில பயணங்கள் அனுகூலமாகும். உங்களுக்கு நீங்கள் நினச்ச பயணங்கள் அனுகூலமாகும். நினச்ச கோயிலுக்கு போய் நிம்மதியாக சாமி கும்பிடக்கூடிய காலம் ஏற்படும். அதனால் நீங்கள் எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போகிறதால கூட்டத்தில் போகாதீங்க. துலா ராசிக்கு கூட்டத்துக்கும் சம்மந்தமே கிடையாது, ஒத்து வராது. அதனால் கூட்டம் இல்லாத நேரத்துக்கு கோயிலுக்கு போங்க. ஆடி மாதத்தில் எங்கே சார் கூட்டம் இல்லாமல் இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கூட்டம் இல்லாமல் இருக்கணும்னா வியாழக்கிழமை புதன்கிழமையில தான் போகணும். அது மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் துளாராசிக்காரவங்க போங்க, பயணங்கள் அனுகூலமாகும். அதான் சொல்லிட்டேனே, பழைய வாழ்க்கையை அசைப்படக்கூடிய அற்புதமான வாரம். இந்த வாரம் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும்.
விருச்சக ராசி, கேளிக்கைகள் மிகுந்த வாரம். எதிர்பார்ப்புகள், என்ஜாய்மெண்ட், புதுசாக படம் பார்ப்பீங்க. குடும்பத்தார்களோட போய் படம் பார்க்கறது, குடும்பத்தார்களோட போய் ஏதாவது விருந்துகளில் சாப்பிட்றது, கோவில்களையே சுற்றுலா ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் இந்த கேளிக்கைகள்லாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த வாரம். இந்த வாரத்தில் குடும்ப சந்தோஷம் மேலோங்கும். குடும்பத்தில் ரொம்ப கலகலகலன்னு இன்னைக்கு ராத்திரியில அதிகமாக பேசக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். டைம் போகிறதே தெரியாது, பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சார் எங்கள் வீட்டில் இது மாதிரிலாம் பேசியே ரொம்ப நாள் ஆகுது சார், சிரித்து ரொம்ப நாள் ஆகுது சார், நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த வாரம் எங்கள் வீட்டில் ரொம்ப ஒரே குதூகலமாக இருக்குது சார் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு சந்தோஷத்தை மேம்படுத்தும், மகிழ்ச்சியை மேம்படுத்தும், நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாரம், நிறைய கேளிக்கை விஷயங்கள் ஈடுபடக்கூடிய வாரம். அதனால் பிடிச்ச மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த நெட்வொர்க்லாம் சார்ஜ் பண்ணுவீங்க. அந்த என்ன ஏர்டெல் நான் சார்ஜ் பண்ணுறேன், ஜியோ சார்ஜ் பண்ணுறேன், அது அமேசான் ரீசார்ஜ் பண்ணுறேன். அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த படத்தை நான் பார்த்தே ஆகணும் அமேசானில் இல்லை ப்ரைமில் பார்க்கணும்ல ஏதோ ஒன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடாவடியாக பிளான் பண்ணிலாம் டக்கு டக்குன்னு இன்றைக்கி இந்த வாரம் நடக்க போகுது. சிறப்பாக எதிர்பார்த்த விஷயங்களை சந்தோஷமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ண போகிறீங்க. சில பேர் புதுசாக வாகனம் வாகனங்க இருக்கீங்கன்னா அந்த வாகனத்தில் யாரையாவது ரொம்ப நாளாக அழைச்சின்னு போகணுன்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. இந்த வாரம் அவங்கள அழைச்சின்னு போவீங்க, அதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் மேலோங்கும். இந்த வாரம் குடும்ப சந்தோஷத்திற்கு முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். தனுசு ராசி, பண வரவு அதிகரிக்கும், உடல் சுகம் அதிகரிக்கும். உடம்புல ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் இப்போ நீங்கிடும். நான் தொடர்ந்து ஒரு டேப்லெட் போட்டேன் சார், டேப்லெட் போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து சார், அது இந்த வாரம் விலகிடும். ஒரு பெரிய மனுஷங்களுடைய சந்திப்பு கிடைக்கும், பண வரவுகள் அதிகரிக்கும், ஒரு மேன்மையான சிந்தனைகள் மேலோங்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான வாரம் தனுசு ராசிக்கு. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். மகர ராசி, கெட்டது விலகக்கூடிய நேரம், நல்லது கிடைக்கக்கூடிய நேரம். விரும்பி சில பேர் உங்களை தேடி வருவாங்க, நல்லவங்க விரும்பி வருவாங்க. குடும்பத்துல பல நாள் இருந்த பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரும். உங்களை சமூகத்திலையும் குடும்பத்திலையும் பாராட்டுவாங்க. இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் பிஸியாக இருப்பீங்க, பிஸி பிஸி பிஸி. ஏன்னா இந்த வாரத்தில் தேவையில்லாத வேலைகள் இருக்கிறத விட உங்களை பிடிச்சே நிறைய பேர் வேலை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால அந்த வேலையை கட்டாயம் செய்ய வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். கட்டாய வாரம்னே சொல்லிக்கலாம் அந்த வாரம். ஆனாலும் பணம் சேரும், உறவு சேரும், நிம்மதி சேரும். இது எல்லாம் சேரும்போது கொஞ்சம் வேலை பலுவும் அதிகமாக சேரதான் செய்யும் மகர ராசிக்கு. மகர ராசிக்காரர்கள் சிவபெருமானை இந்த வாரம் வழிபாடு செய்ய சிறப்பு உண்டாகும். கும்பராசி, மன திருப்தி வாரம். ரொம்ப திருப்தியா இருக்கும், சந்தோஷமா இருப்பீங்க, மனசு மகிழ்ச்சிகள் நிறைய மேலும்.
இந்த உலகத்துல நம்ம பிறந்ததுக்கு ஏதோ ஒரு பலன் இருக்குடா, 4 பேருக்கு உதவி செய்யும்டா அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கும். எதிர்பார்ப்புகளையெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க, வேண்டாம். சில விஷயங்கள்லாம் எதிர்பார்க்க வேண்டாம், தள்ளி போடுங்க. எதிர்பார்த்தா ஏமாற்றம் தான் மிச்சம். அதனால இந்த வாரத்தில் எதிர்பார்ப்புகளை தள்ளி போட்டுட்டு ஆடி வெள்ளிக்கிழமை எங்கேயாவது கூழ் ஊத்துறாங்களா இல்லை எங்கேயாவது சாமி கும்பிட்றாங்களான்னு ஆலய வழிபாடை நோக்கி படையெடுங்க. அந்த ஆலய வழிபாடு உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். காசு பணத்தை கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. எக்ஸ்ட்ராலாம் அந்த வாரத்தில் செலவே பண்ணாதீங்க. கஞ்சத்தனம்னு சொல்லுவாங்க, அப்படி கூட இருந்துக்கலாம், தப்பு கிடையாது. என்னத்தை செலவு பண்ணி என்னத்தை பார்த்தோங்கிறீங்களா? அதனால் அது ஒன்றும் தப்பு இல்லை. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, நிறைய ஆலய வழிபாடு செய்யுங்க. மன திருப்தி ஏற்படக்கூடிய வாரம். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா சாப்பிடலாம், திருப்தியாக இருக்கலாம். குடும்பத்தில் புது சந்தோஷமான விஷயங்களுக்கு மேலோங்கும். உங்களை சில பேர் ஐடியாலாம் கேட்பாங்க, என்னடா மதிக்காதவங்களாம் நம்மளை மதிக்கிறானே அப்படின்னு. அதனால் ஐடியாலாம் கேட்டு ஐடியா கொடுத்து பல ஐடியா வல்லலாக நீங்கள் மாறுறதுக்கு கும்பத்துக்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். இந்த வாரம் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். மீனராசி வெற்றிகள் பிறக்கக்கூடிய வாரம். குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள், மாணவர்கள் மாணவிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள், இந்த ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக சில பேர் பிரச்சனையை அனுபவிக்கிறது, இல்லைன்னா குழந்தைங்களால் ஏற்படுறது, இது மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அபிவிரதமான வளர்ச்சி, சிந்தனைகளை மேலோங்கக்கூடிய நேரமாக அமைகிறது. இந்த வாரத்தில் பயணங்கள் அனுகூலமாகும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய நட்புகள் உதயமாகும், நல்ல நட்புகள் கிடைக்கும். காசு பணத்தை பற்றி கொஞ்சம் கவலை வரும் ஆரம்பத்தில். வாரத்தோட இறுதியில காசு பணம் தாராளமாக நமக்கு புரள ஆரம்பிக்கும், சரளமாக புரளும்னு சொல்லலாம். அதனால கவலைப்பட வேண்டாம். ஆரம்பத்திலே பிளானை போட்டுருங்க. வட்டிக்கு வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஏதாவது ஒரு 10 ரூபாயாவது வட்டிக்கு வாங்கிடுவோம் அப்படின்னு. அதனால அதை முதல்ல யோசிக்காதீங்க. 2 வாரத்தோட பிற்பகுதியில் தானாக கிடைக்கும், அதுக்காக வெயிட் பண்ணுங்க. மீனராசியை பொறுத்தவரை பகைகள் இல்லாத வாரமாக இந்த வாரத்தை கொண்டு போகணும். ஏன்னா உறவுகள் மீதும் நண்பர்கள் மீதும் குழந்தைகள் மீதும் ஒரு வெறுப்பு தட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்னடா நச்சு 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 இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, ஏன்பா இப்படி நம்மளை கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு மீனராசிக்காரவங்க குடும்பத்துக்குள்ளேயே கொஞ்சம் மனசு அதிருப்தி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த வாரம் யார் பேசுறது ரொம்ப காது கொடுத்து கேட்காம என்ஜாயாக நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா எல்லாருக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம், எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் அவங்கள திருப்திப்படுத்த முடியாது. திருப்திப்படுத்த முடியாது நம்ம என்னைக்கு தெரிகிறோமோ அன்னைக்கு தான் நம்ம திருப்தி ஆகிறோம்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிங்க. முருகனை வழிபாடு பண்ணுங்க. மீனராசி சிறப்பாக இருப்பீங்க இந்த வாரத்தில். நண்பர்களே, இந்த வார rasi palan குடும்ப சந்தோஷம். குடும்பத்தில் இருக்கிற தலைவன் தலைவி நம்ம எல்லாரும் அந்யோன்யமாக இருக்கணும். குடும்பத்தில் பிரச்சனைகள் இன்னைக்கு வரத்துக்கு காரணமே நம்ம வீட்டில் ஈகோ ப்ராப்ளம், கோபம். இந்த கோபத்தை குறைக்க நான் என்ன சொன்னேன்? சந்தோஷமா இருங்க, விட்டு கொடுங்க, மன்னிப்பு கேளுங்க, நிம்மதியா இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எல்லா வகையிலும் இன்புற்று இருப்பீங்க. கடவுள் அருளால சந்தோஷமா இருப்பீங்க. 12 ராசிக்காரர்களும் சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன்.